வயநாட்டில் கைக்குழந்தையுடன் இருசக்கர வாகனத்தில் சென்ற தம்பதியினரை விரட்டிய ஒற்றை காட்டு யானையிடம் உயிர் தப்பிய பதபதைக்கும் காட்சிகள். நீலகிரி மாவட்டத்தை ஒட்டி அமைந்துள்ள கேரள மாநிலம் வயநாட்டில் திருநெல்லி கோயிலுக்கு செல்லும் அடர்ந்த வனப்பகுதியின் நடுவே உள்ள சாலையில் கைக்குழந்தையுடன் தம்பதியினர் இருசக்கர வாகனத்தில் சென்றபோது வனப்பகுதியிலிருந்து திடீரென சாலையின் எதிரே ஒற்றை ஆண் காட்டு யானை வருவதை பார்த்ததும் செய்வது அறியாமல் இருசக்கர வாகன ஓட்டி தனது வாகனத்தை நிறுத்திய போது யானை மிக அருகில் வருவதை உணர்ந்து வாகனத்தை வேகமாக இயக்கி சென்றுள்ளார். அப்போது காட்டு யானை வாகனத்தை சிறிது தூரம் துரத்தி சென்ற நிலையில் யானையிடமிருந்து தப்பிக்க தங்களது இருசக்கர வாகனத்தை மிகுந்த வேகத்தில் இயக்கிய நிலையில் கைக்குழந்தையுடன் இருசக்கர வாகனத்தில் சென்ற தம்பதியினர் யானையிடமிருந்து நூலிழையில் உயிர் தப்பிய பதபதைக்கும் காட்சிகள் எதிரே வந்த வாகன ஓட்டிகள் மிகுந்த பதற்றத்துடன் வீடியோ பதிவு செய்தனர்.
இதோ வந்தாச்சு அன்னூர் மேட்டுப்பாளையம் ஊட்டி மெயின் ரோட்டில் குமரன் குன்று கோவில் அருகில் ஹெரிடேஜ் வில்லாஸ் டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவ்டு லேஅவுட். மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையத்தில் இருந்து பத்து நிமிட பயண தூரம் மட்டுமே. இரண்டே முக்கால் சென்ட் பதிமூன்று லட்சம் மட்டுமே. ஒன் பிஹெச்கே தனி வீடு இருபது புள்ளி ஐம்பது லட்சம், டூ பிஹெச்கே தனி வீடு இருபத்தி ஐந்து லட்சம் மட்டுமே. அனைவருக்கும் எண்பத்தி ஐந்து சதவீதம் வங்கிக் கடன் வசதி, அகலமான தார் சாலைகள், மனையை சுற்றிலும் சுற்றுச்சுவர், பேருந்து வசதி, குடிநீர் வசதி, மேல்நிலை தொட்டி, மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா. உங்கள் கனவு இல்லத்திற்கு இன்றே முதலீடு செய்ய சிறந்த இடம் ஹெரிடேஜ் வில்லாஸ். மேலும் விவரங்களுக்கு K S builders and promoters.